ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பாருங்கள், ஒரு சூப்பரான hair dye தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். மட்டும் இல்லாமல் கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு சொல்லவே முடியாத அளவுக்கு பிளாக் கலராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணுறதுக்கு எப்படி இருக்கும் தெரியுங்களா? அந்த ஷாம்பு கண்டிஷன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கும் ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நிறையா இது வந்து நம்ம ஆயிலில் ரெடி பண்ணி இந்த hair dye வந்து நம்ம போட்டிருப்போம். ஆனால் இது நார்மலாக நீங்கள் இன்றைக்கி ஒரு Karuveppilai கூட சேர்த்து நம்ம ஜூஸாக நம்ம ரெடி பண்ணி இந்த ஒரு பொருளை வச்சு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இது ஹேர் டைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் தான். ஆனால் இதில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ஜூஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு 2 பொருள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். மொத்தமாக நம்ம 3 பொருளில் இந்த அளவுக்கு வந்து முடி வந்து கருப்பாகுமா அப்படின்னு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இந்த hair dye இருக்குங்க. நீங்கள் ஒரு நிமிஷத்தில் இந்த முடி வந்து உங்களுக்கு நல்லா கருப்பாகும். நிறைய பேர் கேட்குறீங்க இது எத்தனை நாளைக்கு இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இது வந்து நல்லா நீங்கள் நார்மல் சீயக்காய் ஷாம்பு போட்டு குளிக்க வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து போயிடும். திரும்ப திரும்ப நீங்கள் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. உடனே வந்து எல்லா முடியும் கருப்பாகி உடனே அப்படியே இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக எந்த ஹேர் டையுமே இருக்காதுங்க. தொடர்ந்து ஒரு 3 மாதம் 6 மாதம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது நல்ல ஒரு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஷாம்பு மாதிரி இங்கே பாருங்கள், எல்லாமே போட்டால் கூட கையில் எந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ இந்த ஹேர் டையை நம்ம என்னென்ன பொருள் வச்சு செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹேர் டைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான பொருளே வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் எதுக்காக அப்படின்னா முடி வந்து உதிர்தல் வந்து கட்டுப்படுத்தும். முடியே வளராத இடத்துல நல்ல முடியை வந்து வளர வைக்குங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் வந்து அதிகமாக உணவுலையும் சேர்த்துக்கோங்க. ரொம்பவுமே வந்து முடி வளர்ச்சியை சூப்பராக கொடுக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி ஒரு 3 சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. எப்போவுமே நம்ம முடியை வந்து கருப்பாகவே வச்சுக்கிட்டு நல்லா நீளமாக அடர்த்தியாக வச்சுக்கக்கூடிய ஒரே பொருள் வந்து பார்த்திங்கன்னா Karuveppilai. Karuveppilai நல்லா ஒரு கொத்து எடுத்துக்கோங்க. நல்லா அலசிக்கோங்க. எடுக்கிறப்பவே நல்லா ஒரு கப் அளவுக்கு Karuveppilai எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான ஒரு நெல்லிக்காய், இதை வந்து கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக வந்து போட்டுக்கலாம். ஏன்னா அரைப்படாது, அதனால் ஃப்ரெஷ் நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பரவாயில்ல, இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ் நெல்லிக்காய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம நெல்லிக்காய் பவுட்ரு கூட நீங்கள் ஒரு டீஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறதுக்கும் பொடியாக சேர்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா, அதுக்காக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயம் இன்னும் 2 வெங்காயம் சேர்த்து கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த மூணையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ வந்து ஒரு இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. சூடுபடுத்திட்டு நெல்லிக்காய் பவுட்ரு உங்கள் முடிக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா ஓரளவுக்கு ரொம்ப கருகணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு சூடு பண்ணினீங்கன்னா போதும். ஏன்னா இது எல்லாமே நம்ம குளிர்ச்சிங்கிறதுனால கொஞ்சம் ஹீட் பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா தலைவலி பிரச்சனை வந்து வராது. அதனால் நார்மலாக கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப கருகணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு இல்லை. ஓரளவுக்கு வறுபட்டுச்சுன்னா போதும் நம்மளுக்கு. இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இதை வந்து இந்த ஜூஸை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம், நெல்லிக்காய், Karuveppilai மூணுமே வந்து ஜூஸாக நம்ம அரைச்சாச்சு. ஒரு சல்லடை வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு துணியில் கூட போட்டு புழிஞ்சிங்கன்னா வந்துடும். சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் விட்டு அரைச்சிங்கன்னா போதும், நல்லா வந்து ஜூஸ் ஆயிரும் நம்மளுக்கு. ஏன்னா இந்த ஜூஸை வச்சு தான் நம்ம வந்து ஹேர் டையே ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக தான் மறுபடியும் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்க முடியாது. இதுலேயே போட்டு அரைச்சிருங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது, இதெல்லாம் எடுத்துடலாம். இப்போ சூப்பராக வந்து ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படி நல்லா திக்காக இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும், நம்மளை ஜூஸ் வந்து வேஸ்ட்டாகவும் போயிடும். அதனால் அளவாக ஒரு அரை டம்ளர் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போது நெல்லிக்காய் பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வறுபட்டுருச்சு. இது ஓகே தான் நம்மளுக்கு. இந்த அளவுக்கு வந்து ஒரு அளவுக்கு சேடு வந்து மாறுச்சுன்னா போதும். அந்த பவுட்ரு வந்து ஹீட் ஆனால் நம்மளுக்கு ஓகே தான். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஜூஸை வந்து நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பார்த்து மெதுவாக சேர்த்துக்கோங்க. Karuveppilai யை நீங்கள் இந்த மாதிரி நிறைய விதமாக நீங்கள் பயன்படுத்தலாம். Karuveppilai சேர்த்துற அளவுக்கு உங்கள் முடி வந்து சூப்பராக வந்து நிறைய முடியை கட்டுப்படுத்தும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா ஹையில் வச்சு கொதிக்க வைங்க. நீங்கள் இன்னும் தேவைன்னா கூட இன்னொரு டீஸ்பூன் கூட நீங்கள் நெல்லிக்காய் பவுட்ரு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து என்னோடய முடி அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கூட ஒரு டீஸ்பூன் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ஒரு அளவுக்கு வந்து அந்த ஜூஸும் அந்த நெல்லிக்காய் பவுடரும் நல்லா கொஞ்சம் திக்காகட்டும், அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க.
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். இது ஓகே. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இது நீங்கள் அப்படியே வந்து ஓவர் நைட் வந்து வச்சிடணும். உடனே நீங்கள் இதை அப்ளை பண்ணக்கூடாது. ஓவர் நைட் வந்து வச்சுருங்க. திக்கானால் ஓகே தான். இந்த அளவுக்கு திக்காச்சுன்னா ஓகே. இப்போ இது கீழே இறக்கி வச்சுருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை காலையில் நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணுறப்ப இது நல்லா சூப்பரான ஒரு hair dye வந்து ரெடி ஆகிருக்கும். அப்படியே கலந்து விட்டுட்டு இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்சம் ஆற விட்டுருங்க. நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ஓவர் நைட் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, சூப்பராக வந்து இப்போ கலர் நல்லா மாறி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அப்ளை பண்ணுறதுக்கும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு சூப்பரான hair dye வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஓவர் நைட் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா தான் இது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நல்லா அந்த அயன் கடாய் இல்லையா, இதில் இருக்கிற நம்ம சத்துக்கள் எல்லாமே வந்து சூப்பராக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தலையில் இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் நெல்லிக்காய் பவுடரை உடனே நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஆயிலில் தான் நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி மெத்தட் வந்து இந்த Karuveppilaiயும் நம்ம இதில் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப கலர் வந்து நீடிக்கும், முடி நல்லா க்ரோத் ஆகும், முடி ஹேர் ஃபால் கண்ட்ரோலை வந்து சூப்பராக கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அடர்த்தியே இல்லைக்கா, முடியே இல்லை, வளரவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக இந்த hair dye வந்து செம்மையாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். hair dye அப்ளை பண்ணுறதுக்கு தலையில் கொஞ்சம் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஆயில் இருக்குது, ஆனால் நீங்கள் ஆயில் இல்லாமல் வைங்க. நரை முடி அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஆயில் வந்து இல்லாமல் ஃபஸ்ட்டு டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. முடியை எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்துக்கோங்க. கையில் வந்து கண்டிப்பாக கலர் பிடிக்கும். நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா கை க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ப்ரெஷ்ஷில் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த எனக்கு உச்சந்தலையில் அதிகமாக இருக்கிறனால உச்சந்தலையில் மட்டும் போடுறேங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப நல்லா முடி வந்து மிஸ் ஆகாமல் எல்லா முடியும் ஒரே கலராக தெரியும் நம்மளுக்கு. அதனால தான் இந்த மாதிரி சிக்கு எடுத்துக்கோங்க. முடி கண்டிப்பாக சிக்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி hair dye வந்து அப்ளை பண்ணுங்கள்.
அந்த முடியோட இந்த வேர்க்கால்கள் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து நல்லா படுற மாதிரி போடுங்க. இந்த Karuveppilai யும் நெல்லிக்காயும் நல்லா முடி க்ரோத் பண்ணி கொடுக்குறது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளை முடியை நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். நல்லா இதை போட்டு நான் வந்து 2 மணி நேரம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 1.5 மணி நேரமாவது வச்சுருந்து தாங்க குளிப்பேன். கண்டிப்பாக வந்து ஷாம்பு இதெல்லாம் போட்டு குளிக்காதீங்க. நார்மல் வாஷ் தான் பண்ணணும். ஒரு 2 நாளைக்கு வந்து ஷாம்பில் யூஸ் பண்ணாதீங்க. இந்த கலர் வந்து நல்லா நீடிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டுகிட்டே வர்றப்ப நல்லா தொடர்ந்து நிரந்தரமாக நம்மளுக்கு கருமையாகும் முடி. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஸ்பாட் ஸ்பாட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். எடுத்ததே முன்னாடி மட்டும் அப்ளை. நிறையா பேர் கேட்குறீங்க இல்லையா, எல்லா பக்கம் எப்படி, எல்லா பக்கமுமே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இனிமேல் இருக்கிற முடியாவது நம்மளுக்கு வெள்ளையாகாமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். இதே மாதிரி நம்ம எல்லா பக்கம் அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். ஆனால் கை வந்து நான் கழுவிட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், கருப்பாக பிடிச்சிருச்சு. தெரியுதா உங்களுக்கு? இந்த விரலுக்கும் இதுக்கும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுதுங்க. கண்டிப்பாக கலர் வந்து பிடிக்குது. நான் இப்போ வந்து ஒரு நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணி போடுறப்பவே கையில் வந்து கலர் கண்டிப்பாக பிடிக்குது. நகமெல்லாம் வந்து கருப்பாகுது. கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ப்ரஷ்ஷு வச்சு அழகாக வந்து பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா விட்டுருங்க. ஒரு ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நல்லா காய விட்டு எந்த ஷாம்பும் சீயக்காய் எதுவுமே போடாதீங்க. நார்மல் வாஷில் தண்ணியில் நல்லா கழுவிடுங்க. அதுக்கப்புறம் 2 நாளைக்கு அப்புறம் மறுபடியும் நீங்கள் தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து வாரத்தில் ஒரு 3 டைம் நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ நல்ல முடி வந்து க்ரோத் ஆகிறது மட்டும் இல்லாமல் வெள்ளை முடியே நல்லா தவிர்க்கலாம். சூப்பராக கரு கருன்னு செம்மையாக முடி வந்து நம்மளுக்கு மாறி வரும். நரை முடிக்கு இது ஒரு செம்ம ட்ரீட்மெண்ட்டுன்னு கூட சொல்லலாங்க. கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய் பாய்.